உடையார் பாகம் 1, அத்தியாயம் 8. பழமர்நேரியின் சிவன் கோவில் கதவுகள் தடேர் தடேர் என்று திறந்து கொண்டன. கோவிலை சார்ந்த சிவபிராமணர் எண்ணெய் சட்டியும் துணித்திரியுமாய் உள்ளுக்குள் ஓடினார். மெல்ல எரிந்து கொண்டிருந்த விளக்குகளை தூண்டினார். எண்ணெய் வார்த்தார். தீபந்தங்கள் மீது எண்ணெய் ஊற்றி பற்ற வைத்தார். கோவிலின் நடுப்பகுதியில் உள்ள எல்லா விளக்குகளையும் ஏற்றி இரண்டு தீபந்தங்களையும் சாய்வாக சொருக கோவில் பிரகாசமாகியது. மன்னர் வருகிறார் என்று அறிவிக்கும் சிறு பறை உள்ளே நுழைந்தது. உள்ளே நுழைந்த மெய்காப்பாளன் ஒருவன் கோவில் மணியை அடிக்க துவங்கினான். பழமர்நேரி கிராமம் மொத்தமும் விழித்து கொண்டு விட்டது. கோவிலை நோக்கி வேகமாக வர துவங்கியது. மன்னர் கோவில் படியை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார். கவனமாக படி தாண்டினார். உள்ளுக்குள் நுழைந்ததும் இரண்டு கைகளையும் கூப்பி சிவாய நமக என்று உரக்க சொன்னார். அவர் குரலை உள்வாங்கி அங்கிருந்த பல பேரும் சிவாய நமக என்று எதிரொலித்தார்கள். கர்ப்ப கிரகத்தில் பஞ்சமுக விளக்கு ஏற்றி காட்டப்பட்டது. சாமி தரிசனம் முடிந்து நெற்றி நிறைய விபூதி இட்டு கொண்டு வந்த மன்னரை பார்த்ததும் திருமகள் போல பெருநில செல்வியும் என்று மெய்கீர்த்தியை ஊர் ஜனங்கள் உரக்க சொன்னார்கள். மன்னர் அந்த மெய்கீர்த்தியை கைகூப்பி ஏற்றுக்கொண்டார். எங்கே அமரலாம் என்று புன்னகையோடு கேட்டார். மன்னரையே பார்த்து கொண்டிருந்த மக்கள் அவர் புன்னகைக்கு மயங்கி நாலா பக்கமும் போய் இங்கே அங்கே என்று இடம் காட்டினார்கள். மன்னர் இடம் பார்த்து அமர்ந்ததும் உலகமெல்லாம் சாந்தி நிலவ வேண்டும் என்று பொருள் பொதிந்த ஸ்லோகத்தை ஒரு சிவபிராமணர் சொல்ல எல்லோரும் கைகூப்பி கேட்டுக்கொண்டார்கள். மன்னர் அமர்ந்ததும் ஓசை எழ எல்லோரும் அமர்ந்தார்கள். இந்த அகால நேரத்தில் உங்களையெல்லாம் தூக்கத்திலிருந்து எழுப்பி இங்கே வரவழைத்ததற்காக முதலில் மன்னிப்பு கோருகிறேன் என்று மன்னர் சொல்ல பல்வேறு வித ஒலி குறிப்புகளால் மக்கள் அதை மறுத்தார்கள். யாரோ ஒரு வயசாளி நல்லா இருக்கு போங்க என்று மன்னரை சற்று அன்போடு கடிந்து கொண்டார். மன்னர் அந்த அன்பான பேச்சுக்கு சிரித்தார். மக்கள் மறுபடியும் அந்த சிரிப்புக்கு மயங்கி அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். திருவையாறு நோக்கித்தான் போய்க் கொண்டிருந்தேன். ஆனால் தேவரடியார்கள் வந்த மாட்டு வண்டிகள் ஆற்றில் இறங்க சரியான இடம் கிடைக்காமல் இடம் மாறி போய்கொண்டே இருப்பதாய் எனக்கு தகவல் வந்தது. எனவே உங்கள் ஊர் பக்கம் விரைந்து வந்தேன். சிரமம் பாராமல் மிகச் சரியான நேரத்தில் ஒன்று கூடி ஏற்றம் அமைத்து நம் விருந்தினராக வந்திருக்கின்ற தளிச்சேரி பெண்டுகளை காப்பாற்றி விட்டீர்கள். இதற்காக என் மனமார்ந்த நன்றி. மன்னர் கை கூப்ப மறுபடியும் மக்கள் அட என்ன இதற்கெல்லாம் போய் என்பதாய் ஓசைகள் எழுப்பினார்கள். என்னை முந்திக் கொண்டு தகவல்களை தெரிந்து கொண்டு பிரம்மராயர் உங்கள் ஊருக்கு வந்து உரிய நேரத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுத்து அவர்களை காப்பாற்றிவிட்டார். எனவே என் வருகை வெறுமே வேடிக்கை பார்ப்பதற்கு என்பது போல ஆகிவிட்டது. பிரம்மராயர் போன்றவர்கள் இருக்கும் வரையில் எனக்கு கவலைகள் ஏதும் இல்லை. அவருக்கு மனமாற உதவி செய்ய உங்களை போன்ற அன்பான சோழ மக்கள் இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மகேஸ்வரன் கிருபையால் என் எல்லா வேலைகளும் எளிதாகி கொண்டிருக்கின்றன.
மன்னர் சற்று இடைவெளி விட்டு தீப்பந்த வெளிச்சத்தினூடே உட்கார்ந்திருக்கும் மக்களின் முகங்களை உற்று பார்த்தார். எல்லோரும் வெகு ஆவலாக மன்னர் என்ன சொல்ல போகிறார், எதற்கு இங்கே வந்திருக்கிறார் என்பது போன்ற கேள்விகளோடே அமர்ந்திருந்தார்கள். இறை அருளால் தஞ்சாவூரில் சற்று பெரிய கற்றளி ஒன்று கட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய நெடுநாள் கனவு இது. தஞ்சாவூர் வெறும் கோட்டையாக இல்லாமல், கோட்டைக்குள் இருக்கிற ஊராக இல்லாமல், சோழர்கள் அரசாண்ட இடம் என்று இல்லாமல், அரண்மனை நின்ற இடம் என்று இல்லாமல், இறைவன் வாழ்ந்த இடம் என்பதாய் சந்திராதித்தர் உள்ளவரை பேசப்பட வேண்டும் என்பது என் அவா. நாம் வாழும் காலத்தில் நாம் எவ்வளவு சீரும் சிறப்புமாக வாழ்ந்தோம் என்று நம்முடைய சந்ததிகளுக்கு தெரிய வேண்டும் என்று ஒரு ஆசை. நம்மை இறைவன் எவ்வளவு அழகாக பாதுகாத்தார், எத்துணை கருணையோடு நம் மீது அக்கறை காட்டினார் என்பதை நம் சந்ததிகள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் என் விருப்பம். நம்முடைய கலை, வீரம், பண்பாடு அனைத்தையும் இறைவன் காலடியில் வைத்து இறைவனுக்காகவே நாம் வாழ்ந்ததை பிற்பாடு பல நூறு வருடங்கள் ஆனாலும் வாழுகின்ற மக்கள் நம்முடைய நாகரீகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு எண்ணம். காலத்தால் அழியாதது எதுவும் இல்லை என்று அடிக்கடி பல பெரியவர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறேன். இங்கு எல்லாமும் தற்காலிகம்தான் என்று சித்தர்கள் சிரிப்பதையும் பார்த்திருக்கிறேன். எத்தனை புத்திசாலிகள் இருக்கிறோம், எத்தனை திறமையானவர்கள் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை தற்காலிகமாக இருக்கலாம், நமது உடல் தற்காலிகமாக இருக்கலாம். ஆனால் நம் புத்தியிலிருந்து கிளம்பிய சக்தி தற்காலிகமா? அது ஒரு தடம் விட்டு போகக்கூடாதா என்று நான் யோசிப்பதுண்டு. வெறும் மண்ணோடு மண்ணாக போவதற்கா நாம் பிறந்திருக்கிறோம்? அப்படியானால் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லையே என்ற ஒரு நினைப்பு, ஒரு துக்கம் அடிக்கடி எழுவதுண்டு. ஏதேனும் செய்ய வேண்டும் என்று இலக்கில்லாத ஒரு ஆசை என்னை எப்போதும் சுற்றி தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். நேற்று கிழக்கு வாசல் நிசும்பசூதனியின் கோவிலுக்கு போய் வெகுநேரம் நின்று காளியை பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு நிசும்பசூதனியின் நினைவே வரவில்லை. இடையராது விஜயாலய சோழரின் நினைப்பு தான் வந்தது. விஜயாலய சோழரை நாம் எப்படி நினைவில் கொள்ளுகிறோம்? எதனால் நினைவு கொள்கிறோம்? தஞ்சாவூரை பாண்டியர்களிடமிருந்து கைப்பற்றி பல்லவர்களுக்காக போரிட்டு பல்லவர்கள் அன்போடு கொடுத்த தஞ்சையில் அரண்மனை கட்டி அகழி ஏற்படுத்தி கோட்டையை வளைத்து கட்டி 8 எல்லைகளிலும் 8 காளிகளை நிறுவி ஒரு மகத்தான பணியை தன் வாழ்நாள் முழுவதும் செலவழித்து செய்திருப்பதால் தான் இன்று வரை விஜயாலயரை நாம் நினைத்துக் கொள்கிறோம். பராந்தகரையும் அரிஞ்சயரையும் என் தகப்பனார் மாமன்னர் சுந்தர சோழரையும் அவ்விதமே கோவில்கள் மூலமாகவே நினைத்துக் கொள்கிறோம். கோவில்கள் என்பது வெறும் கட்டடங்கள் அல்ல, நம் சந்தோஷத்தின் வெளிப்பாடு, நமது அன்பின் சின்னம், இறைவன் மீது நாம் கொண்ட பக்தியின் காணிக்கை. சிறிய நகரமாக இருந்த தஞ்சாவூர் வளர்ந்து பெரிய நகரமாகி விட்டது.
தஞ்சாவூர் மட்டுமே சோழ தேசமாக இருந்தது மாறி விரிவடைந்து விஜயாலயருக்கு பின் வந்த ஆதித்த சோழரால், பராந்தகரால், அரிஞ்சயரால், கண்டராதித்தரால், என் தகப்பனார் சுந்தர சோழரால் பிரம்மாண்டமாக விஸ்தரிக்கப்பட்டு கோதாவரி கரையிலிருந்து குமரி முனை வரை பரந்து விரிந்து பலமாக திகழ்கிறது. இதற்கு காரணம் நமது படை வீரர்களின் மாண்பு. இதை மன்னர் சொல்லி முடித்ததும் மன்னரை சுற்றி வந்த படை வீரர்கள் வேகமாக எழுந்தார்கள். இடுப்பிலிருந்து வாளை உருவினார்கள். கேடயத்தில் அந்த வாளால் பளீர் பளீர் என்று அடித்தார்கள். ஒரே விதமான தாளக்கட்டில் அப்படி ஒலி எழுப்பி சோழம் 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 என்று கத்தினார்கள். எப்போதெல்லாம் படைவீரர்கள் பாராட்டப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் படைவீரர்கள் உணர்ச்சி வயப்பட்டு எழுந்து பதிலுக்கு நன்றி சொல்லும் விதமாய், உங்களுக்காக எப்பொழுதும் உயிரை சிந்த தயார் என்கிற விதமாய், எந்த நேரமும் எதிரியோடு போரிடுவதற்கு தயார் என்கிற முறையில் வாள் உருவி கேடயத்தில் அடித்து ஒலி எழுப்பி சோழம் சோழம் என்று கூவுவார்கள். சோழ மண்ணின் மீது அவர்கள் வைத்திருக்கும் அன்பை இவ்விதம் வெளிப்படுத்துவார்கள். இப்படி அவர்கள் ஒலி எழுப்புவது மற்ற வகையினரையும் புலகாங்கிதப்படுத்தும், வீரமூட்டும். துள்ளி எழுந்து பாராட்டுக்கு நன்றி சொல்கின்ற இந்த பாங்கை மக்கள் வட்டம் ரசித்து பார்க்கும். நன்றியும் வியப்புமாய் மக்கள் பார்க்கும் பார்வையை சோழ வீரர்கள் பார்த்து இருமாந்து போவார்கள். உங்கள் மீது தூசுபடாமல் காப்பதை விட வேறு என்ன வேலை என்பது போல நடந்து கொள்வார்கள். மன்னர் போதும் என்று கை உயர்த்த சட்டென்று வீரர்கள் வாட்களை உரையிலிட்டுக் கொண்டார்கள். சற்று நேரம் அங்கு அமைதி படர்ந்தது. எனவே என் முன்னோர்கள் சோழ தேசத்தை விரிவு செய்து அவர்கள் நினைவாக, அவர்களின் ஆட்சியின் நினைவாக, அவர்களின் வளமான வாழ்க்கையின் நினைவாக, அவர்களின் போரின் நினைவாக, வீரத்தின் நினைவாக எழுப்பப்பட்ட கோவில்களைப் போல நானும் ஒரு கோவில் எழுப்ப விருப்பம் கொண்டிருக்கிறேன். காவிரி கரையோரம் பல கோவில்களை கற்றளியாக மாற்ற கட்டளையிட்டிருக்கிறேன். என் பாட்டியார் கண்டராதித்தன் தேவியார் செம்பியன் மாதேவியார் அவர்கள் இந்த தள்ளாத வயதிலும் சிவத்தொண்டு புரிவதாக உறுதி பூண்டு எங்கெல்லாம் செங்கற்களால் கட்டப்பட்ட கோவில்கள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கற்றளியாக கருங்கற்களால் கட்டப்பட்ட கோவிலாக பெரும் காசு செலவு செய்து மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வேண்டாம், தள்ளாத வயதில் அரண்மனையில் ஓய்வெடுங்கள் என்று சொன்னாலும் மறுத்துவிட்டு கடைசி மூச்சு வரை சிவத்தொண்டு செய்வதாக உறுதி பூண்டிருக்கிறார்கள். அவர்கள் காட்டிய வழியில் நானும் சிலவைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த சோழ தேசம் இப்போதும் வெறும் தஞ்சாவூராக இல்லை. காவிரியை வடக்கு எல்லையாக வைத்து செம்மண் கலந்த தஞ்சை பூமியை தெற்கு எல்லையாக வைத்திருந்த ஆதித்த சோழர் காலத்து தஞ்சாவூராக இல்லை. குறும்பர் நாடும் நடுநாடும் நுளம்பபாடியும் கங்கபாடியும் நமக்கு அந்நியமாக இல்லை. நம்மோடு கலந்து நம் வீரத்திற்கு அடிபணிந்து நம்மை ஏற்றுக்கொண்டு அவைகளும் சோழ தேசமாக மாறிவிட்டன.
முன்னை காட்டிலும் இப்போது செழிப்பாக இருக்கின்றன. இந்த சோழ தேச விஸ்தரிப்பை கொண்டாடும் வகையிலே இந்த சோழ தேசத்தின் நீளம் அகலம் மிக பெரியதாகி போயிருப்பது போல நாமும் ஒரு பெரிய கோவில் கட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த கோவில் தஞ்சை தளிக்குளத்தார் கோவிலுக்கு அருகே கட்டப்படும். இதற்கான வரைபடங்கள் காஞ்சியில் உள்ள ஓவியர்களும் சிற்பிகளும் சேர்ந்து கலந்து பேசி வரைந்து எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வரைபடம் வைக்கப்பட்டுள்ள பெட்டிதான் கருவறையில் ஈஸ்வரன் காலடியில் வைக்கப்பட்டிருக்கிறது. சோழ மக்களே, என் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பு எவ்விதம் என்பதை நான் நன்கு அறிவேன். நான் போருக்கு போனால் வீட்டை உதாசீனப்படுத்திவிட்டு கையில் கிடைத்த ஆயுதங்களோடு என் பின்னால் தொடர்ந்து ஓடி வருகிறீர்கள். நான் நள்ளிரவில் நகர்வலம் வந்தாலும் தூக்கத்தை உதறி என் எதிரே வந்து கை கட்டி நின்று கொள்கிறீர்கள். நான் நெல் கேட்டாலும் கொடுக்கிறீர்கள், பொன் கேட்டாலும் கொடுக்கிறீர்கள், ஏன் உங்கள் உயிரை கேட்டாலும் கொடுக்கிறீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு நான் ஏதேனும் செய்ய வேண்டாமா? நாகரிகமிக்க, அன்பு மிக்க, அறிவு மிக்க, திறன் மிக்க சோழ மக்களுக்கு நான் தலைவனாக இருக்கிறேன். என் மக்களின் குணங்களை வெளிப்படுத்தும் வகையில் உங்களுக்கு ஒரு கட்டடம் எழுப்ப வேண்டும் என்று நான் விரும்பினேன். இந்த கோவில் மிக பெரியதாக இருக்கும். இது என் பெருமையை சொல்வதற்கு மட்டும் உண்டாக்கப்படும் கோவில் அல்ல. உங்கள் நாகரிகத்தை உலகுக்கு எடுத்துரைக்கும் கோயிலாக இது திகழப்போகிறது. இப்படி ஒரு கட்டடம் இந்த உலகத்தில் கட்ட முடியாது என்பது போன்ற ஒரு உயரத்தில், அகலத்தில், கலை நுணுக்கத்தில் இந்த கோயில் விளங்கப் போகிறது. சோழ மக்களே, இது என் 20 ஆண்டு கனவு. என்னுடைய கனவு மட்டுமல்ல, என் அன்பு தமக்கையார் குந்தவை பிராட்டியாரின் வழிகாட்டலும் இதில் அடங்கி இருக்கிறது. இப்படி ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்களிடம் பரிமாறியதுமே அன்று இரவே அவர்கள் காஞ்சியை நோக்கி பயணப்பட்டு விட்டார்கள். போவதற்கு முன்பு திரைச்சீலையில் தான் தன் மனதில் எவ்வித வடிவத்தில் இந்த கோவில் இருக்க வேண்டும் என்று விரும்புவதாக வரைந்து காட்டினார்கள். திருக்கடல் மல்லையில் பல்லவர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோவிலின் சாயலை ஒட்டி அவர்களின் வரைபடம் அமைந்திருந்தது. ஆனாலும் கிட்டத்தட்ட கடல் மல்லை கோவிலின் உயரம் போலவே ஒரு பனை உயரத்தில்தான் என் அக்காள் குந்தவை பிராட்டியார் வரைந்த கோயில் இருந்தது. என் எண்ணம் அதைவிட சற்று மேலானது. கிட்டத்தட்ட 4 அல்லது 5 பனை உயரத்தில் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கூட்டம் ஆஹா என்று திகைத்து குரல் எழுப்பியது. மன்னர் திகைப்புகள் அடங்கட்டும் என்று காத்திருந்தார். வாஸ்து சாஸ்திரப்படி 5 பனை உயரத்திற்கு ஒரு கோயில் எழுப்ப வேண்டும் என்றால் 3 பனை ஆழத்திற்கு பூமியை தோண்ட வேண்டும். 5 பனை உயரத்துக்கு கற்கள் அடுக்கி கோயில் எழுப்பிவிடலாம். ஆனால் 3 பனை ஆழத்திற்கு பூமியை நோண்ட முடியுமா? எங்கு நோண்டினாலும் நீர் ஊறுமே, விஷவாயு கிளம்புமே. எப்படி செய்ய போகிறீர்கள்? வட்டத்தின் வடக்கு மூலையிலிருந்து சற்று இருட்டான இடத்திலிருந்து ஒரு குரல் எழுந்தது. அந்த குரலின் தொனியிலிருந்து கேட்டவர் ஒரு அந்தணர் என்பது புரிந்தது. இந்த கணக்கு இந்த கோயிலுக்கு சரிவராது. இதை தீர விசாரித்து விட்டேன். அரை பனை ஆழத்துக்கு அஸ்திவாரம் போட்டால் போதும், 5 பனை உயரத்துக்கு விமானம் எழுப்பலாம் என்று ஸ்தபதிகள் சொல்லி இருக்கிறார்கள்.
விமானமா கோபுரமா? இப்போது கேள்வி இடதுபுறத்திலிருந்து வந்தது. விமானம், மன்னர் பணிவோடே பதில் சொன்னார். மேற்கொண்டு பேசுங்கள் ஐயா, கேட்க காத்திருக்கிறோம். கூட்டத்தின் நடுவிலிருந்து ஒருவர் குரல் கொடுத்தார். மன்னர் மீண்டும் கை உயர்த்த கேள்விகள் நிறுத்தப்பட்டன. மக்கள் அமைதியாக காத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட கோயில் கட்ட பாறைகள் வேண்டும், ஆட்கள் வேண்டும், ஸ்தபதிகள் வேண்டும், எல்லாவற்றையும் கண்காணிக்க போர் வீரர்கள் வேண்டும். நம்மிடையே செல்வம் இருக்கிறது, இருப்பினும் விளைச்சல் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இந்த கோயில் கட்ட என் எண்ணப்படி 7 வருடங்களாகும். அந்த 7 வருடங்களும் விவசாயம் செவ்வனே நடந்தால்தான் வேலை செய்கிறவர்களுக்கு நம்மால் சோறு போட முடியும். மனிதர்களால் மட்டுமே இந்த கோயிலை கட்டிவிட முடியாது. மாடுகளும் குதிரைகளும் யானைகளும் மிக பெரிய பங்கை இந்த கோவிலுக்கு அளிக்கப் போகின்றன. எனவே அவைகளை வெகு சீராக பராமரிக்கவும் நம்முடைய விளைநிலங்கள் செழிப்பாக இருக்க வேண்டும். இந்த காரியத்தை நான் என்னை மட்டுமே நம்பி நடத்தவில்லை. உங்களை நம்பி, நமது வண்டல் பூமியை நம்பி, காவிரி தாயை நம்பி ஆரம்பித்திருக்கிறேன். காவிரி தாய் பொய்த்து போனால் சகலமும் ஆட்டம் காணும். பயிர் பச்சைகளில் பூச்சி விழுந்தால் வேலை தாமதமாகும். நீங்கள் முகம் சுருக்கினால் என்னால் ஒரு கல் கூட எடுத்து வைக்க இயலாது. இவையெல்லாம் நடக்காதிருக்க இறைவன் திருவுள்ளம் காட்ட வேண்டும். மன்னரின் இனிமையான அவை அடக்கமான பேச்சு அந்த ஜனங்கள் மனதை கரைத்தது. நான் இறைப்பணியாய் மட்டும் கோவில் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. நான் கோவில் கட்டுவதற்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கிறது. நம்முடைய எல்லைகளை பலப்படுத்துவதற்காக எல்லைகளுக்கு அப்பாலும் உள்ள தேசங்களை வெற்றி கொள்ள வேண்டி இருந்தது. அவர்களின் திமிரை அடக்குவதற்காக படையெடுத்து அவர்களின் செல்வங்களை எடுத்து வீடுகளை பறித்து சற்று கடுமையாக தண்டித்து அவர்களின் அகம்பாவத்தை குறைக்க வேண்டியிருந்தது. இந்த முயற்சியில் பல ஆயிரக்கணக்கான வீரர்களை கைது செய்து நம் சோழ தேசத்தின் எல்லையில் வைத்திருக்கிறோம். அவர்களை விடுதலை செய்தால் இன்னும் ஓரிரு வருடங்களில் மறுபடியும் படை திரட்டி எல்லையிலே இடையராது வந்து தொந்தரவு கொடுப்பார்கள். அவர்களை ஊருக்கு அனுப்பாமல் என்னால் கைது செய்யப்பட்டவன் நீ என்று இடித்து காட்டி வெறுமே மெல்லிய சங்கிலியால் பிணைத்து சோறு போட்டு வைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 1,00,000 அந்நிய தேசத்து போர் வீரர்கள் நம்மிடம் கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும் போதெல்லாம் வெறுமே உண்டு உறங்கி ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களை வைத்து எதுவுமே செய்ய முடியாதா என்று நான் கவலைப்பட்டிருக்கிறேன். அவர்களை பார்க்கும் போதுதான் கோவில் கட்டுகிற எண்ணம் எனக்கு பலமாக எழுந்தது. அப்படி கட்டுகிற கோவிலை மிக பெரியதாக கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்கள்தான் எனக்கு தோற்றுவித்தார்கள். எனவே அந்த அந்நிய தேசத்தை சார்ந்த நம்மால் சிறைப்பிடிக்கப்பட்ட வீரர்களுக்கு வேலை தருவதற்காகவும் இந்த மகத்தான பணியை நான் துவக்கி இருக்கிறேன்.
மன்னர் சற்று நேரம் அமைதியாக இருக்க கூட்டம் மொத்தமும் மன்னரையே பார்த்து கொண்டிருந்தது. பிரம்மராயரும் குமுதினியும் ராஜராஜியும் கோவில் வாசல் வழியே நுழைந்து வெளிச்சம் அதிகம் படாத இடத்தில் வரிசையாக நின்று கொண்டிருந்தார்கள். மன்னர் அவர்களை கவனித்துவிட்டு பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டார். இன்னும் சில தினங்களில் கோவிலின் எல்லைகளை பெண் யானை ஓட்டி நிர்ணயிக்கப் போகிறோம். அந்த விழாவுக்கு பழமர்நேரி மக்கள் யாவரும் வந்திருந்து சிறப்பிக்க வேண்டும். கோவிலை பற்றிய விவரங்கள் எல்லாம் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது. வரைபடங்கள் வந்திருக்கின்றன. அவற்றை பார்த்து சிற்பிகளோடு பேசிவிட்டு பிறகுதான் இதை பற்றிய எல்லா விவரமும் சொல்ல முடியும். ஆனாலும் மகத்தான பணி ஒன்றை இறைவன் கட்டளையாக நான் ஆரம்பித்திருக்கிறேன். நீங்கள் பெரிய மனது வைத்து எனக்கு துணை நிற்க வேண்டும். மன்னர் கை கூப்பினார். எல்லா மக்களும் துள்ளி எழுந்தார்கள். திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்குள என்று மறுபடியும் மெய்கீர்த்தி சொன்னார்கள். சோழ மன்னர் ராஜராஜர் வாழ்க என்று உரத்து கூவினார்கள். கல்லணைக்கு போயிருந்த குதிரை வீரன் வியர்வை ஒழுக குதிரை விட்டிறங்கி கோவிலுக்குள் நுழைந்தான். எல்லோரும் அவனை திரும்பி பார்த்தார்கள். அணை மூடப்பட்டு விட்டது. தண்ணீர் வரத்து குறைந்து விட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் தண்ணீர் முற்றிலும் வற்றிவிடும். முழங்கால் சேறுதான் இருக்கும் என்று தகவல் தெரிவித்தான். எல்லோரும் ஆறு பார்க்க ஆவல் கொண்டார்கள். ஆற்றுக்கு அடுத்த பக்கம் இருக்கின்ற மாட்டு வண்டிகளை கொண்டு வர வேண்டுமே என்று பேசிக்கொண்டார்கள். மன்னர் திரும்பி பிரம்மராயரை பார்த்தார். அவர்களும் வரட்டும் என்று ஒரு வார்த்தை சொன்னார். பிரம்மராயர் கை கூப்பி தலை குனிந்து வணங்கிவிட்டு காவிரி பக்கம் போனார். பிரம்மராயர் போனதும் மன்னர் ராஜராஜியை உற்று பார்த்து வா என்று தலையசைத்து கூப்பிட்டார். கோவில் விட்டு வெளியேறி குதிரையில் ஏறிக்கொண்டார். திருக்காட்டுப்பள்ளியை நோக்கி குதிரையை நடத்தினார். மன்னர் போனதும் ராஜராஜிக்கு சற்று நேரம் கழித்து ஒரு குதிரை தரப்பட்டது. ராஜராஜி அந்த குதிரையில் தாவி ஏறிக்கொண்டு பழமர்நேரியின் வேறு வாயில் வழியாக மன்னரை பின்தொடர்ந்தாள். குமுதினி கூட்டத்தில் தன் கணவனை தேடினாள். ஒரு பையன் குமுதினிக்கு அருகே வந்து தான் தொடர்ந்து போயிருப்பதாய் சொல்லுமாறு குமுதினியின் கணவன் தெரிவித்து இருப்பதாக சொன்னான். தன் கணவர் யாரை தொடர்ந்து எங்கே போயிருப்பார் என்று குமுதினிக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 9. 3 உள்ளங்கை அகலமுள்ள ஒரு உள்ளங்கை உயரமுள்ள செங்கற்கள் வைத்து கட்டப்பட்ட 3 அடுக்கு மாளிகை அது. மாளிகையின் நடுவே பிரம்மஸ்தானத்தில் திறந்த முற்றம் அமைத்து முற்றத்துக்கு நடுவே பீடம் எழுப்பி அந்த பீடத்தின் மேல் ஆவுடையாருடன் கூடிய சிவலிங்கம் அமைத்து சிவலிங்கத்துக்கு எதிரே சற்று திரும்பிய வண்ணம் இருக்கின்ற நந்தியும் வைத்து மாளிகையையே கோயிலாக செய்திருந்த அழகான இடம் அது. முற்றத்தை சுற்றி தளம் எழுப்பி தளத்திற்கு அருகே இருக்கின்ற சுவரில் சுண்ணம் அடித்து சித்திரங்கள் எழுதி தரை முழுவதும் காரை பூசி மெழுகி அதன் மீது கருங்கல் போட்டு பதித்து மிக நேர்த்தியாக கட்டிய மாளிகை அது.
பரம்பரை பரம்பரையாக அரசுக்கு சொந்தமான இடம் அது. அரசர்கள் திருவையாற்றுக்கு வந்து மேற்கே திரும்பி கல்லணையை பார்க்க போக வேண்டும் என்றால் இங்கே வந்து ஒரு நாள் தங்கி கல்லணை பயணத்தை மேற்கொள்வார்கள். கல்லணையை பார்த்துவிட்டு இரவோடு இரவாக திரும்பவும் இந்த இடத்துக்கு வந்து விடுவார்கள். கல்லணையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி வரை உள்ள கிராமங்களில் வரி வசூலிக்கவும் நீதி வழங்கவும் அரசாங்க காரியங்களை கவனிக்கவும் இந்த மாளிகை வசதியாக இருந்தது. மாளிகை கீழ்த்தட்டில் அதிகாரிகளும் சேவகர்களும் சமையல் ஆட்களும் வேலையாட்களும் தங்க, மேலே முதல் தளத்தில் பெரிய பெரிய அறைகளில் கட்டில்கள் போட்டு ஆசனங்கள் அமைத்து அங்கே மன்னரும் மந்திரிகளும் தங்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஒரு சில வேலையாட்களை தவிர வேறு எவரும் நிரந்தரமாக அங்கு தங்குவது இல்லை. அதே சமயம் அடிக்கடி வந்து போகும் விருந்தினர்களுக்காக அந்த மாளிகை மிக சீராக பராமரிக்கப்பட்டு வந்தது. அந்த மாளிகையின் முதல் தளத்தில் முன்பக்கம் உப்பரிகை போன்று நீண்டிருந்த இடத்தில் பெரிய போர்வையால் உடம்பு முழுவதும் மூடிக்கொண்டு பஞ்சவன் மாதேவி சுவர் சாய்ந்து அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகே தரையில் இலவம் பஞ்சு மெத்தை விரிக்கப்பட்டிருந்தது. அதன் மீது உருளையான திண்டுகள் கிடந்தன. ஒரு திண்டை தனது இடது தொடைக்கு அருகே வைத்துக்கொண்டு போர்வையை முகம் வரை போர்த்தியபடி கண்கள் மட்டும் தெரிய அவர் வாசலையே பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு அருகே திருவாரூரை சேர்ந்த தேவரடியார் சித்திரவல்லியும் திருவையாறு கோவிலை சேர்ந்த தேவரடியார் சீருடையாளும் அமர்ந்திருந்தனர். ராஜராஜருடைய மனைவியான பஞ்சவன் மாதேவியை அவர்கள் அன்றுதான் முதன் முதலில் சந்தித்திருந்தார்கள். அன்று காலைதான் பஞ்சவன் மாதேவியாருக்கு ஆரத்தி எடுத்து திலகமிட்டு வீட்டுக்குள் நுழைந்ததும் சூடான பானகம் கொடுத்து உபசரித்திருந்தார்கள். தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு பஞ்சவன் மாதேவியாரோடு மரியாதையுடன் உரையாடி கொண்டிருந்தார்கள். பஞ்சவன் மாதேவியார் Udayar Sri Rajaraja தேவருக்கு மனைவியாக இருப்பினும் சிறு வயதில் அவர் தேவரடியாக இருந்தவர்தான். கோவிலில் மிக அழகாக நாட்டியமாடியவர்தான். இறைவனிடமே தன்னை முழுமையாக ஒப்படைத்து இறையடியாராக வாழ்ந்தவர்தான். பழுவூரில் உள்ள மகாதேவருக்கு தன்னை அர்ப்பணித்து இரவும் பகலும் அங்கு இறைவனுக்கு சேவை செய்து அங்கு இருக்கும்போது Udayar Sri Rajaraja தேவரால் பார்க்கப்பட்டு அரசரின் கவனத்தை ஈர்த்து அவர் நெருங்கி வந்து விசாரிக்க தன்னை பற்றிய விவரங்கள் சொல்லி நட்பு கொண்டு அவருக்கு துணையாய் பல ஊர்களுக்கு பயணப்பட்டு பின் ராஜராஜரை காந்தர்வ விவாகம் செய்து கொண்டார். அரச குலத்தில் என்றும் இல்லாதபடி அந்த காந்தர்வ விவாகத்தை விளக்கி ஒரு ஓலையில் எழுதி பஞ்சவன் மாதேவி எனது துணைவியார் என்று வெகு தெளிவாக Udayar Sri Rajaraja தேவர் ஊருக்கு அறிவித்தார். சோழ மண்டலம் முழுவதும் ஸ்ரீமுகங்கள் அனுப்பி தனக்கு இப்படி ஒரு மனைவி இருக்கிறாள் என்று அந்த திருமணத்தை உறுதி செய்தார். கையில் வளை பூட்டி தலைக்கு பூ வைத்து நெற்றியில் திலகமிட்டு இறைவன் சன்னதி முன்பு வலது கை கோர்த்து இவள் என் பிரிய மனைவி என்று அறிமுகப்படுத்தினார்.
பஞ்சவன் மாதேவியை கௌரவப்படுத்தினார். அது மட்டுமல்லாது சோழ அரண்மனைக்கு போய் அப்போது அரசராக இருந்த உத்தம சோழரிடமும் பாட்டியார் கண்டராதித்தன் மாதேவியார் செம்பியன் மாதேவியிடமும் தன் மனைவியான பஞ்சவன் மாதேவியை அறிமுகப்படுத்தினார். முதல் மனைவி தந்தி சக்தி விடங்கி என்கிற உலகமகாதேவியிடம் ஒரு மாதம் தங்க வைத்து அவர்களுக்கும் பழக்கப்படுத்தினார். Udayar Sri Rajaraja தேவரின் திருமகனார் ஸ்ரீ ராஜேந்திர தேவர் வெகு சீக்கிரம் பஞ்சவன் மாதேவியாரோடு ஒட்டி கொண்டு விட்டார். 10 வயது மகனும் 20 வயது சிற்றன்னையும் தஞ்சை முழுவதும் நகர்வலம் வந்தார்கள். எங்கு போனாலும் ஒன்றாக போனார்கள். நிறைய கதை பேசினார்கள். பரஸ்பரம் ஒருவரை பற்றி ஒருவர் அதிகம் தெரிந்து கொண்டார்கள். பஞ்சவன் மாதேவியின் வருகையை கண்டு பயந்திருந்த உலக மகாதேவியை கூட பஞ்சவன் மாதேவி சமாதானம் செய்துவிட்டார்கள். உங்களுக்கு நான் போட்டியே அல்ல. எனது வேலை அரசருக்கு சேவை செய்வது, சோழ மண்டலத்துக்கு சேவை செய்வது. அரசரை கவனித்துக் கொள்வதன் மூலம் நான் சோழ தேசத்தின் வளமைக்கு சிறிதளவாவது உதவுகிறேன் என்று எண்ணுகிறேன். இதற்குத்தான் நான் பிறந்திருக்கிறேன். இதுதான் என் வேலை. மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் தலையிடுவதில் எனக்கு விருப்பமில்லை என்று பஞ்சவன் மாதேவி தெள்ளத் தெளிவாக உலக மகாதேவியிடம் சொல்ல, உலக மகாதேவியும் அதை புரிந்து கொண்டு பஞ்சவன் மாதேவியை போற்றி புகழ்ந்தார்கள். சோழ அரண்மனைக்குள் நுழைந்த மூன்றாம் நாள் பஞ்சவன் மாதேவி வேலையாட்களை அழைத்து வருடாந்திர சம்பளம் பற்றி விசாரித்தாராம். என்ன இது, கண்டராதித்தர் காலத்து சம்பளத்தையா இன்னும் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள்? நடுவே உங்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படவே இல்லையா? எப்படி உங்களால் குடித்தனம் நடத்த முடியும் என்று கவலைப்பட்டாராம். உடனே அர்த்த ராத்திரியில் போய் அரசரை சந்தித்து தனியே அழைத்து நிச்சயம் சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும் என்று வாதாடினாராம். நாளை பார்த்து கொள்ளலாம் என்று அரசர் சொல்ல, முடியாது, இப்பொழுதே உத்தரவிடுங்கள் என்று சீறினாராம். சம்பள பங்கில் பாதி அளவு உயர்த்தி 1.5 பங்கு சம்பளம் கொடுக்குமாறு அரசர் ஓலை எழுதி கொடுக்க, மறுநாளிலிருந்து எல்லோருக்கும் கூடுதலாய் வருமானம் வர ஆரம்பித்தது. அரண்மனையில் உள்ளவர்களால் இதை நம்பவே முடியவில்லை. ஆச்சரியத்தில் திகைத்து போனார்கள். பஞ்சவன் மாதேவி மனுஷியா அல்லது தேவதையா என்று வியந்தார்கள். எங்களுக்கு வருமானம் போதாது, உயர்த்தி தர வேண்டும் என்று உங்களுக்கு எப்படி தோன்றியது? எதனால் இந்த எண்ணம் ஏற்பட்டது என்று சுற்றி கொண்டு கேள்வி கேட்டார்கள். நான் பழுவூரை சேர்ந்த தேவரடியார். அங்குள்ள வேலையாட்களை தஞ்சைக்கு போகிறாயா என்று கேட்டால் எவருமே போவதற்கு விருப்பம் தெரிவிப்பதில்லை. கீழ பழுவூரிலும் மேல பழுவூரிலும் வசிக்கின்ற வேளாளர்கள் தஞ்சையை விட பழுவூர்தான் வசிப்பதற்கு மேலான இடம் என்று பேசிக்கொள்வார்கள். இந்த பேச்சு எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது ஞாபகம் வந்துதான் உங்கள் வருமானம் என்ன என்று சோதித்து பார்த்தேன் என்று பஞ்சவன் மாதேவி அவர்களுக்கு பதில் சொன்னாள்.
ராஜராஜ தேவரின் மாதேவியார் பஞ்சவன் மாதேவியார் வாழ்க வாழ்க என்று எல்லா வேலையாட்களும் ஒன்றாக குரல் கொடுத்தார்கள். பஞ்சவன் மாதேவி வேலையாட்களிடமும் நெருக்கமானார். இவர்கள் நமது பரம்பரை வேலையாட்கள், வம்ச வம்சமாய் அரண்மனையில் வேலை செய்கிறவர்கள், நம்மிடம் வேலை செய்வதை பெருமையாக நினைக்கிறவர்கள். இவர்களுக்கு சம்பளம் எதற்கு, அதில் உயர்வு எதற்கு என்று செம்பியன் மாதேவியார் பஞ்சவன் மாதேவியின் அந்த செயலுக்கு குறைப்பட்டு கொண்டாராம். பாலும் நெய்யும் தயிரும் கறி சோறும் கோரைப்பாய் படுக்கையும் வேறு எங்கே இவர்களுக்கு கிடைக்கும் என்று கோபமாய் பேசினாராம். அதற்கு 4 நாட்கள் கழித்து பஞ்சவன் மாதேவி செம்பியன் மாதேவியை சந்தித்து வணங்கி, உணவுக்காக உழைப்பது மிருகங்கள் மட்டுமே, மனிதர்களை மிருகங்களாக வெறும் உணவுக்காக உழைக்க சொல்லி வற்புறுத்தக்கூடாது. அவர்களை சந்தோஷப்படுத்த, அவர்கள் மனம் நிறைவடைய நாம் நிச்சயம் சன்மானம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்ல, சிறிது வாதத்திற்கு பிறகு செம்பியன் மாதேவியும் புரிந்து கொண்டார்கள். மன்னர் எங்கு போனாலும் இலை நிறைய உணவு போட்டுவிட்டால் போதுமா? எதற்காக வரி செலுத்துகிறோம்? எப்பொழுது நாம் மக்களிடம் அரசாங்கத்திற்காக வரி வசூலிக்கிறோமோ அப்பொழுது நாம் வேலையாட்களுக்கு சம்பளமும் அதிகம் தர வேண்டும் என்று பஞ்சவன் மாதேவி எடுத்துரைக்க செம்பியன் மாதேவி திகைத்து போனார்கள். அடியே, நீ பெரிய கள்ளியடி! உள்ளே நுழைந்ததும் நான் செய்ய மறந்ததை நீ வெகு எளிதாக செய்துவிட்டாயே, அத்தனை பேர் நன்மதிப்பையும் ஒரே நாளில் பெற்றுவிட்டாய் என்று பட்டத்தரசி உலக மகாதேவியார் மனம் விட்டு பஞ்சவன் மாதேவியை பாராட்டினார். பட்டத்தரசியார் உலக மகாதேவியார் பல்லக்கிலோ அல்லது யானையிலோதான் சவாரி செய்வது வழக்கம். ராஜேந்திரரும் தாயோடு பல்லக்கிலோ யானையிலோ பவனி வருவார். பஞ்சவன் மாதேவி அவரை இழுத்து குதிரை ஏறச் செய்து அவருக்கு அருகே தானும் குதிரையை ஓட்டிக்கொண்டு நகர்வலம் வந்தபோது தஞ்சை மாநகரம் கைகொட்டி ஆர்ப்பரித்தது. சோழ இளவல் வாழ்க வாழ்க என்று உரக்க கூவியது. இது அழகு, இது வீரம், இது காண கிடைக்காத சிறப்பு என்று புலவர்களும் பெரியோர்களும் பாராட்டினார்கள். ராஜேந்திரரை வாழ்த்தினார்கள். இளவரசர் ராஜேந்திரருக்கு உடனே புரிந்து போயிற்று. நான் அம்மாவின் மடியிலேயே அமர்ந்திருந்தால் எந்த மரியாதையும் கிடைக்காது என்பதை மறைமுகமாக பஞ்சவன் மாதேவி உணர்த்தியதை தெளிவாக புரிந்து கொண்டார். ஒரு நாள் குதிரை ஏறி புறப்பட்ட போது துணைக்கு வந்த பஞ்சவன் மாதேவியையும் வரவேண்டாம் என்று தடுத்து விட்டார். நகர்வலம் நானே போய்க்கொள்கிறேன், நீங்கள் எதற்கு, வீட்டில் இருங்கள் என்று சொன்னார். பஞ்சவன் மாதேவிக்குள் சந்தோஷம் பொங்கியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.